மீனா கிளம்பி வந்திருப்பா. நம்ம சாப்பிட்டுட்டு சீக்கிரம் கிளம்பிட வேண்டியதேன். பாதி தூரம் வந்திருப்பா, சீக்கிரம் போவோம் சாப்பிட்டுட்டு. ஐயோ, பாண்டிட்ட சொல்ல மறந்துட்டோமே. சரி இப்போ வருவாம்ல, சொல்லிட்டு கிளம்புவோம். மத்தியானம் வேணா கடையில சாப்பிட்டுக்கோன்னு சொல்லுவோம். வந்துட்டாலே என்னன்னு தெரியல, ஒரு போன் போட்டு கேட்டுட்டு போகணும். அக்கா, அக்கா. என்ன வாசுகி, வயலுக்கு போலியாக்கும்? காலங்காத்துல இருந்து நிக்க. முன்னமெல்லாம் வெளியே நின்று ஏக்கா ஏக்கான்னு கூப்பிடுவீங்க, என்னன்ட்டு கேட்போம். இப்ப நடு வீட்டுக்குள்ளேயே வந்துடுறீங்க. என்ன கொஞ்சம் விட்டு அடுப்பங்கரைக்கு வந்து சமையலாக்கி தின்னுவீங்க போல இருக்குது. என்ன சொல்லு? இல்லக்கா, வெளியே நின்று 2-3 தரம் கூப்பிட்டேன், யாரும் வந்த மாதிரி இல்லையா, அதே உள்ள வந்தேன். ஒன்னும் இல்லக்கா, எனக்கு 2 நாள் லீவு வேணும். என் வீட்டுக்காரருக்கு காலில் லேசா அடிபட்டுட்டு இந்த பைக்காரன் இடிச்சிட்டான். அதான் பெரிய ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன். அதனால எப்படியும் அங்க போய் சேர்த்தா 2 நாள் ஆயிரும் வரதுக்கு. அதையும் உங்ககிட்ட சொல்லிட்டு போமன்ட்டு வந்தேன். அக்கா, ஏதாவது துட்டு இருந்தா ஒரு 200 ரூபா கொடுங்களேன் பஸ் சார்ஜுக்கு. கையில பைசா எதுவும் இல்ல. துட்டா? அப்புறம் ஆகட்டு, மாண்டானா கொடுத்து விடுதேன். இப்ப கையில 5 காசு இல்ல. இல்லக்கா, துட்டு இருந்தா ஒரு 200 ரூபா இருந்தா கொடுங்களேன். எங்களுக்குன்னு பிள்ளைகளும் இல்ல, பார்க்க ஆளும் இல்ல, சொந்தக்காரங்கள்ட்ட போய் நிக்கிறதுக்கு எனக்கு விருப்பமும் இல்ல. ஒரு 200 ரூபா கடனாட்டாவது கொடுங்களேன், வந்து கொடுத்துருவேன்க்கா. அதான் சொல்லுவேன்ல, என் மகன்கிட்ட கொடுத்துருந்தேன் அப்புறமா. போ, காலம் காத்தாலே. ஐயோ, 50 ரூபா காசு தானே இருக்கு, இதை கொண்டுட்டு நான் எப்படி ஆஸ்பத்திரிக்கு போவேன்? அந்த நோட்டு புக் வாங்குறதுக்கே 10 ரூபா கேட்பாங்களே, அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு போனாலே என்ன செய்ய?
என்னம்மா வருஷ கணக்கா நம்மள்ட்ட அவங்க வேலை பார்க்காங்க, அவங்களுக்குன்னு யாரும் இல்ல. ஒரு 200 ரூபா தானே கேட்டாங்க, கொடுக்க வேண்டியதுதானம்மா? அப்புறம் தந்துருவாங்கல்ல, பாவம் வயசானவங்கல்ல.
ஆமா ஆமா, குடுக்கலாம் குடுக்கலாம். கேட்ட உடனே குடுக்கறதுக்கு இவங்க என்ன நம்மகிட்ட கொடுத்தா வச்சிருக்காங்க? அதுவும் இல்லாம கேட்டோன்னு குடுத்துட்டோம்னு வையேன், நாளைக்கு தலைவலிக்கு 100 ரூபா வேணும்பாங்க, அடுத்த 2 நாள் கழிச்சு வயிறு வலிக்கு 50 ரூபா கொடும்பாங்க. அந்த பழக்கம்லாம் வச்சிடக்கூடாது. குடுக்கலாம் குடுக்கலாம், சாயந்தரமாட்டு குடுக்கலாம், இப்போ ஒன்றும் அவசரம் இல்ல. உன்னை நேற்று ராத்திரியே சொல்ல நினைச்சேன்டா, மறந்து போனேன். இந்த பொண்ணியோட அம்மா வரா, நானும் பொண்ணியோட அம்மாவும் போய் நம்ம குலதெய்வம் கோயில் இருக்குல்ல, அங்க போய் பூ கட்டி போட்டு பார்க்கலான்ட்டு போறோம்.
என்ன பூ கட்டி போட்டு பார்க்க போறீங்களா? எதுக்கு பூ கட்டி போட்டு பார்க்க போறீங்க?
இல்லடா, பூ கட்டி போட்டு பார்க்கல, வாய் உளறுது பத்தியா. சும்மா நம்ம குலதெய்வம் கோயில போய் சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்ட்டு பொண்ணிக்கு அம்மா சொன்னா. சரி நல்ல விஷயம் தானே, போய் சாமிக்கு உத்தரவு வேணும்ல, கேட்டு வரலாம் அப்படின்ட்டு கிளம்புதோம். சோறுன்னு ஆக்க மத்தியானம் கடை வாங்கி சாப்பிட்டுக்க, என்ன நான் சாயந்தரத்துக்குள்ள வந்துருவேன்.
ஆமா, நடக்காத கல்யாணத்துக்கு உத்தரவு கேட்க போறாங்களாம். என்னமோ செய்யிட்டு.
என்ன நம்ம மனம் முன்னாடி மாதிரி ஒரு இது இல்லையே. முன்னாடி பொண்ணு வீடுனாலே குதியாட்டம் குதிப்பா மேலே கீழையும். இப்ப என்னாச்சு எனக்கு? சரி, இதை யோசிச்சுட்டு இருந்தா இன்னைக்கு நம்ம கோயில் போய் சேர முடியாது, அப்புறமா கேட்டுக்கலாம் அவன்கிட்ட. இந்த பொம்பளைய பாத்தீங்களாங்க, துட்டு இல்லாதவளா நம்ம எம்புட்டு வருஷம் அவளுக்கு வேலை பார்த்து கொடுக்குறோம். ஒரு 200 ரூபா கடனா தானே கேட்டேன், தரவளுக்கு மனசு இல்ல. இவெல்லாம் என்ன பொம்பளை, இவ என்னத்தை கொண்டு போறா போவேல சொல்லுங்க. ரொம்ப வருத்தமா இருக்கு. 50 ரூபா காசு தான் வச்சிருக்கேன், என்ன செய்யன்ட்டு தெரியலையே.
நான் தான் சொன்னேன்ல, அந்த பொம்பளை போய் கேட்காதன்ட்டு. அவ யாருக்கும் கைவிலங்கி கொடுக்க மாட்டா. அவ மருமவளே என்ன பாடுபடுத்துனா அந்த பிள்ளை அடிச்சு கொண்டு ஓடிச்சு தனியாட்டு கொடுக்க மாட்டா. சரி பாப்போம், கடவுள் ஏதாவது வழியை விடுவான். முதல்ல இந்த துட்டை வச்சு அங்க போய் சேருவோம், அதுக்கப்புறம் உள்ளதை அப்புறம் பாத்துக்கலாம்.
ஏனே நேத்து யாரையோ பாக்கணும்ட்டு கோயில்ல கண்ணை விரிச்சு விரிச்சு பாத்துட்டு நின்னியே, அந்த பிள்ளை எதுவும் பாத்தியா?
பேசுனியா? சொல்லுனே, நான் பொண்ணிய கிட்ட சொல்ல மாட்டேன்.
டேய், நான் உன்கிட்ட சொன்னேனா யாரோ பார்க்க வந்திருக்கேன்ட்டு? பேசாட்டு இரியேண்டா, பேசாட்டு வா. அந்த வரவு செலவு புக்கெல்லாம் எடுத்து வச்சிருக்கேல்ல? நோட்டு புக் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. அன்னைக்கு தராதவங்க அஞ்சாறு பேர் பேரை முன்னா எழுதி வச்சிருக்கேன். அவங்க வீட்டுல என்னன்னு விசாரிச்சுட்டு அடுத்தது போவோம்னு அடுத்த தெருவுக்கு. அட, இந்த பாட்டியில பாவம், அவரு கால்ல வேற மடங்கினாப்புல இருக்குதே. சரி, துட்டு எதுவும் கொடுப்போம், பாவம்ல.
அட தம்பி, என்ன நல்லா இருக்கியாப்பா? <laughs> இப்பதான் வீட்டுக்கு வந்தேன். இந்த அவருக்கு கால்ல லேசா அடிபட்டுருச்சு, அதான் மடங்கினாப்புல இருக்குதா, அதான் பெரிய ஆஸ்பத்திரியில கொண்டு காமிக்கலான்ட்டு கிளம்புதேன்ப்பா.
அப்படியா பாட்டி? ஆமால, கால் மடங்கினாப்புல இருக்குது. இந்த இங்கிட்டு நம்ம ஊருக்குள்ளே ஒரு ஆஸ்பத்திரி இருக்க, அங்க கூட்டிட்டு போங்க, உடனே பாப்பாங்க. நீங்க இன்னும் பஸ் புடிச்சு அங்கிட்டு எல்லாம் போனா ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆயிரும். பாவம் வயசானவர்ல, இங்க கூட்டிட்டு போங்க பாட்டி. இந்தாங்க பாட்டி, இந்த துட்டை வச்சுக்கிடுங்க. ஒரு ஊசி எதுவும் போடுவாரு, வேணா ஒரு கெட்டு மாதிரி கெட்டி மருந்து வச்சு விடுவாரு. கூட்டிட்டு போங்க, பாவம் வயசானவர்ல.
இல்ல வேண்டாம் தம்பி, அம்மாட்ட தான் கேட்டேன் 200 ரூபா, அம்மா இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறமா கொடுத்து விடுதுன்னு சொல்லியிருக்காங்க. இருக்கட்டும் தம்பி, நான் பாத்துக்கிறேன்.
அட பிடிங்க பாட்டி, நானும் உங்க மகன் மாதிரிதான். கூட்டிட்டு போங்க தாத்தாவை, நல்லா முடியாமல இருக்காரு. ஒரு ஆட்டோனாலும் பிடிச்சு கூட்டிட்டு போங்க என்ன. சரி, அப்ப நான் போயிட்டு வரேன்.
நல்லா இருக்கணும் தம்பி, நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும். அவர் உடம்பு முடியாம இருக்க நமக்கு நாளைக்கு இருக்கமே அப்படின்னு வேதனைப்பட்டுட்டே இருந்தேன். கடவுள் யாரையாவது ஒருத்தரை விடுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, உங்களை விட்டுருக்காரு கடவுள் ரூபத்துல. ரொம்ப நன்றி தம்பி, ரொம்ப நன்றி. இந்த கடனா வாங்கிக்கிட்டேன், வேலையை பார்த்து நான் கொடுத்துட்டேன் தம்பி.
பாட்டியம்மா, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நீங்க பெசாட்டு தாத்தாவை கூட்டிட்டு போங்க, போயிட்டு வாங்க. தாத்தா, ஆட்டோ பிடிச்சு போயிட்டு வாங்க என்ன. ஆட்டோக்கு எதுவும் சொல்லட்டுமா?
ஐயோ வேண்டாம் தம்பி, இது செஞ்சதே பெரிய விஷயம். ஆட்டோ அப்படி போகும்ல, நாங்க ஏறிக்கிட்டோம்.
ஏனே ஒரு நம்பர்ல இருந்து அப்பளே மிஸ்டு கால் கொடுத்துட்டே இருக்காங்க, எடுக்கட்டுமா இல்ல போனதும் போட்டு யாருன்ட்டு கேட்கட்டுமா?
வேண்டாம் வேண்டாம், அப்புறம் பாத்துக்கலாம். எவனாவது ரூபா கேட்கறதுக்கு காலையிலே போன் போடுவானுங்க. வேற வேலை வெட்டி இல்ல, ஒழுங்கா கடத்தை குடுக்க மாதிரிதான். எவனாச்சும் வேலை வெட்டி இல்லாதவன் சும்மா போன் போட்டே இருப்பான்டா. நேத்து இப்படிதான் ரெண்டு மூணு மிஸ்டு கால், யார் யாருன்ட்டு கேட்டா சத்தமே இல்ல. அப்புறமா பாத்துக்கலாம் ஒரு நாளைக்கு இந்த மிஸ்டு கால் குடுக்குறவனவள.
நல்ல பையங்க பாத்தீங்களாங்க, மூத்த பையன் நல்ல பையன். எங்க வச்சு பார்த்தாலும் 50 ரூபா காசே கொடுத்துருவான். இல்ல டீயை குடிங்க வடையை தின்னுங்கம்பான். நல்ல பயிலுவ. அப்படி ஒரு பேய்க்கு இப்படி ஒரு ரெண்டு நல்ல தங்கமான பிள்ளைங்க பிறந்திருக்கு. நல்லா இருக்கணும் உங்க ரெண்டு பேரும் எப்பவும். அப்பாவும் வெளியே போயிட்டு, சித்தி வெளியே போயிட்டாங்கப்பா, கேட்டும் அடைச்சிட்டாங்க. இன்னும் பிரச்சனையே இல்ல. <laughs> பாண்டியவருக்கு போன் போடலாம். ஐயோ ஒரு மாதிரியா இருக்கேன், நம்மள எதுவும் நினைச்சு போறா? நம்ம முத போன் போட்டா போன் போடுவோமா வேண்டாமா? பொண்ணு வேற போன் போட்டு பேசுங்கன்ட்டா. இல்ல போன் போட்டு தான் பாப்பேன், நேத்து நல்ல விதமா தானே நம்மகிட்ட பேசினாரு. சரி போன் போடுவோம். <laughs> முத மிஸ்டு கால் வேணா கொடுக்கலாம்.
ரிங் போகுது. ஐயோ ரிங் போகுது, கட் பண்ணிடுவோம். ஐயோ 2-3 மிஸ்டர் கால் கொடுத்துட்டோமே. பையன் போறாரு போன் பண்ணி யாரு எவருன்ட்டு.
ஏ அப்பா, கார்த்திகை மாசம் பூ கிடைக்க என்ன? அப்படி கெட்டி கொடுத்தாலும் 100 பூவை கெட்டி கொடுத்தாலும் 5 ரூபா 7 ரூபா கொடுக்கான். 200 பூ கெட்டுனா 15 ரூபாக்குள்ளதான் வருது. என்னத்த சொல்ல, இருந்து பூ கட்டி கட்டியே நமக்கு குறுக்கு தேஞ்சு போகும் போல இருக்கு.
அக்கா, உள்ள ராணி அக்கா இருக்காங்களா?
உள்ளதான் பூ இருக்கா, நான் கூப்பிடுதேன். ஏ ராணி, ராணி, இந்த ஒரு பையன் தேடி இருந்திருக்கான் பாரு.
ஏக்கா, 2-3 நாளா நான் வரல. போன வாரமே நீங்க சீட்டு ரூபா தரல. சீட்டு ரூபா எடுத்துட்டு வாங்க, நேரம் ஆகுது.
தம்பி சொல்லுதுன்னு கோவப்படாதப்போ. என் மாப்பிள்ளை வேலைக்கு போய் 10 நாளைக்கு மேல ஆச்சு. வீட்டுல ஒரு துட்டு இல்ல, சல்லி பைசா இல்ல. அதனால உங்களுக்கு போன வாரமே தரல பாத்துடுங்க. அடுத்த வாரம் வாங்க, கண்டிப்பா தந்துடுறேன் தம்பி, கண்டிப்பா தந்துடுறேன். அவர் அப்படியே வேலைக்கு போட்டா கூட நான் யார்ட்டையா கடன் வாங்கியா தந்துடுறேன் தம்பி. இந்த ஒரு தவணை மாத்திரம் பொறுத்துடுங்கப்பா.
என்ன அக்கா இப்படியே சொல்லிட்டு இருக்கீங்க வாரம் வாரம்? போன வாரம் இதே கதைதான் சொன்னீங்க. அடுத்த வாரம் வாப்பா ரூபா வேலை இல்லாட்டா யார்ட்டையா கடத்தையே வாங்கி தரேன்னு. இந்த வாரம் இதே கதையை சொல்லிங்க. உங்க கதையை வாரம் வாரம் கேட்டு போகுதுக்கு நாங்க வரோம், ரூபாய் ஏத்துவீங்க.
தம்பி, அவ சொல்லது உண்மைதான் போ. அவ என் மருமக தான். என் மகன் வேலைக்கே போகல, 10-15 நாளைக்கிட்ட வீட்டுலதான் இருக்காரு. அங்க ஏதோ இவர் வேலைக்கு கூடிய லாரியில ஆக்சிடென்ட் ஆயிட்டு போல, அதான் வேலைக்கு போகல. இன்னும் 10-20 நாள் ஆகும் வேலைக்கு போக. கொஞ்சம் பொறு தம்பி, அடுத்த வாரம் தர கஷ்டம்தான். அதுக்கு அடுத்த வாரம் கண்டிப்பா தந்துருவாப்பா. நாங்க யாரையும் ஏமாத்தி பொழைக்கணும்னு நினைக்கல. இந்த பாரு, இம்புட்டு பூவை கட்டி கொடுத்தா 7 ரூபா கிடைக்கும், அவ்வளவுதான். இப்ப 7 ரூபா வச்சு நாங்க என்ன செய்ய முடியும்னு சொல்லுங்க. இப்படிதான் எங்க பொழப்பு போயிட்டு இருக்கு. கண்டிப்பா தருவாருப்பா, கோவப்படாதப்பா.
தம்பி, என் பொண்டாட்டி சொல்லுது உண்மைதான் தம்பி. வேலை இல்ல பாத்துடுங்க, வேலை தொழில் இல்ல, மழையும் பனியுமா இருக்கா, அதான் வேலை இல்ல. அது இல்லாம அங்க ஒரு ஆக்சிடென்ட் ஆகி போச்சு. அது 10-20 நாள்ல நான் வேலைக்கு போயிருவேன் தம்பி. அப்புறம் மொத்தமாவே தந்துடுறேன்.
என்ன நீங்க சொல்லதான் சரி, வாங்கின கடனை கட்டாண்டமா. இப்படி ஒவ்வொரு கதையே சொல்லிட்டு இருந்தீங்கன்னா ஒரு ஆள்கிட்டயும் ஒரு கதை கட்டிட்டு போகுதுக்கு வந்திருக்கேன். கொடுத்த ரூபாய் கேட்கலானே வந்திருக்கேன்.
ஏனே அப்பதான் ஒரு நம்பர்ல இருந்து மிஸ்ட் கால் இருந்துல, அந்த நம்பர்ல இருந்து இப்பவும் வந்திருக்கு.
கொண்டடா, யாருன்னு பாக்கட்டு. சும்மா மிஸ்டு காலை போட்டுக்கிட்டு போன்ல பைசா போட துப்பு இல்லைன்ட்டா எதுக்கு போன வச்சுட்டு தெரியானுங்களோ தெரியல. ஹலோ ஹலோ, யாருங்க? அப்பதான் இருந்து மிஸ்டு காலா போட்டுட்டு இருக்கீங்க. போன்ல துட்டு போட பைசா இல்லைன்ட்டு எதுக்கு போன வச்சுட்டு தெரியுதீங்க? யாரு?
ஹலோ அத்தா, நான் பவித்ரா பேசுறேன். 2-3 மட்டும் மிஸ்ட் கால் கொடுத்தது நான் தான்.
அட நீயா? எப்படி என் நம்பர் கிடைச்சு உனக்கு? ஆச்சரியமா இருக்கு. போன்லாம் போட்டிருக்க. ஏய்
தம்பி, அடுத்த வாரம் கண்டிப்பா துட்டு கொடுத்துறேன் தம்பி. வாசல்ல எதுவும் சத்தம் போட்டுறாதீங்க, பார்க்கவே தப்பா நினைப்பாங்க தம்பி. கண்டிப்பா உங்க துட்டு அடுத்த வாரம் கொடுத்துறேன் தம்பி.
சரிங்கக்கா, ஒன்னும் பிரச்சனை இல்ல. அடுத்த வாரமோ அடுத்த மாசமோ கூட தாங்க, சரியா?
ஆமா, இந்த பாண்டியனுக்கு என்னாச்சு? ஒன்னும் தெரியலையே. ஐயோ மண்டை குழம்புது. என்னாச்சு? ரூபா தரலேன்னு சத்தம் போட்டு இருந்தாரு. இப்ப அடுத்த மாசம் தாங்கன்ட்டு பல்ல காமிச்சிட்டு போறாரு. என்ன நடக்குது?
அட இது என்ன தம்பி சத்தம் போட்டுட்டு இருந்துச்சு, அடுத்த மாசம் தாங்கன்னு சொல்லிட்டு போகுது. சரி, இதுவும் நல்லதா போச்சு. அடுத்த மாசத்துக்குள்ள மகன் வேலைக்கு போயிருவானே, துட்டை ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
என்ன நடக்குது? எனக்கு ஒன்னும் விளங்கலையே. என்ன பேசுறான்னு போய் கேட்போம், அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
என்ன பவி போன்ல பண்ணிருக்க? நீயா மிஸ்டு கால் கொடுத்தது மட்டும் நேரமா? எப்படி எப்படி நம்பர் கிடைச்சு?
இல்லைங்க, உங்க நம்பரை ஐயோ பொன்னி பேர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல. உங்க நம்பரு அப்பா முன்னாடி டைரியில எழுதி வச்சிருந்திருக்காங்க. அதை ஏதாச்சுமா புரட்டி பார்த்தனா நம்பர் இருந்து அதே மிஸ்டு காலா கொடுத்துட்டு இருந்தேன். ஒருவேளை நீங்களா இருந்தா போன் பண்ணுவீங்களான்னு பார்த்தேன். சரியா உங்க நம்பர் தான். என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க?
இதோ இருக்கேன், ஏதோ வேலை விஷயமா வெளியே வந்தேன். இங்க ஒருத்தன் பார்த்துக்கிட்டே இருக்கான் பாரு, ரொம்ப அம்மாட்ட வத்தி வச்சாலும் வச்சிருவான். கொஞ்சம் நில்லுங்க, இப்போ போன் கூப்பிடுறேன். அடே போயேன்டா, போன் பேசிட்டு இருக்கேன்னு தெரியுதுல, போ, ஒரு மணி நேரம் கழிச்சு வா.
ஏனே என்னனே நடக்கு? ஒன்னும் விளங்கல எனக்கு. யாருன்னு போன்ல வேண்டப்பட்டவங்களா? யாருனே? பொன்னி என்னியா?
வாய மூடிட்டு போறியா? 100 ரூபானாலும் தாரேன், போ. 100 ரூபா காசு ஜிபே போடுறேன், நீ வீடு போய் சேரு. நான் வேணா உன்னை கூப்பிடுதேன். என்ன
என்னமோ பண்ணுதாரு, என்னன்ட்டு நம்மகிட்ட சொல்ல மாட்டுக்காரு. என்னவா இருக்கும்? ஒன்னும் விளங்கலையே. ஆனா இவரு பொன்னி அண்ணிட்ட பேசல, அது தெரியுது. யாரா இருக்கும்?
சொல்லு பவித்ரா. நேத்து நானும் உன்ட்ட நம்பர் கேட்கணும்னு நினைச்சேன், நீயும் வெக்கப்பட்டு போயிட்டியா. எனக்கும் ஒரு மாதிரியா இருந்துச்சு. இன்னைக்கு காலையில கூட நினைச்சேன், அந்த பிள்ளைகிட்ட நம்பர் வாங்காம வந்துட்டோமே, எப்படி பேசுறது அப்படின்ட்டு. நல்ல வேளை போன் பண்ணேன். இது உன்னோட நம்பரா?
இது என்னோட நம்பர்ன்ட்டு சொல்ல முடியாது. வீட்டுல 3 பேருமே யூஸ் பண்ணுவாங்க. நீங்க போன் பண்ணதா இருந்தா ஒரு மிஸ்டு கால் கொடுத்துட்டு போன் போடுங்க. அப்பதான் வீட்டுல கம்பெனி நினைச்சுக்கிடுவாங்க.
ஓஹோ, இம்புட்டு விஷயம் தெரிஞ்சிருக்காக்கும் பவித்ராக்கு. சத்தியமா நீ போன் போடுவேன்ட்டு நினைக்கவே இல்ல, நினைக்கவே இல்ல பவி. உனக்கு என்ன வேணும் சொல்லு, நான் வாங்கிட்டு வரேன்.
என்னமோ நான் உங்க வீட்டுல இருக்கிற மாதிரி என்ன வேணும் சொல்லு வாங்கிட்டு வரேன்னு சொல்லுவீங்க. எங்க வீட்டுக்கு எப்படி வருவீங்க வாங்கிட்டு?
மனசு இருந்தா நான் தான் வரணும்னு இல்லைல, யார்கிட்டயா கொடுத்தனாலும் விடலாம்ல.
அதெல்லாம் இப்ப ஒண்ணும் வேணாம். நான் அப்பாட்ட சொன்னேன், நேற்று உங்களை பார்த்தேன் பேசினேன்ட்டு.
மாமா என்ன சொன்னாரு?
அப்பா சொல்லுச்சு, ரெண்டு பையங்களும் நல்ல தங்கமான பையங்கன்னு சொன்னாங்க.
ஆமா, ஆளுதான் கலரு கம்மி, மத்தபடி குணத்துல நாங்க தங்கம்.
நீங்க கருப்பு அழகன்.
பௌத்தம் பார்த்தேன், கன்னத்தில் சமணம் பார்த்தேன், பார்வை மட்டும் கொலைகள் செய்ய.